ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ தான். ஸோ என்னுடைய ஹேண்ட் ரைட்டன் நோட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா telegram channel upload பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கீழே telegram சேனலோட லிங்க் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் டெலகிராமில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன் அப்படின்னா ஸோ இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் ஆட் பண்ணும்போது ஸோ ஒன் மந்த் கழித்து அந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா telegram channel upload பண்ணிட்டேன்னா நீங்கள் எப்போ வேணாலும் அதை நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்து ஃபுல்லாக. ஸோ இதே மாதிரி டுவெல்த்து வரையும் உங்களுக்கு நோட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ரூபான்னு கூட நீங்கள் தர தேவையில்ல. ஸோ எல்லாமே ஃப்ரீயாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபோனில் மட்டும் வச்சிக்காமல் ஸோ அதை பிரிண்ட் அவுட் போட்டு டெய்லியும் மார்னிங் ஆனால் நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரையும் இருக்கக்கூடிய பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே one liner plus shortcut video class. So அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் கொஷின்ஸு டெஸ்ட்டு. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக இந்த யூடியூப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த ஒரு வீடியோலையுமே நான் யாரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஏன்னா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தோணும், ஸோ இந்த சேனலை ஃபாலோ பண்ணால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ நம்ம கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆறு மாதம் இந்த க ரெகுலராக இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ வீடியோஸ் போடுறது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களை கைட் பண்ணி அது எல்லாத்தையும் படிக்க வைக்கிறது தான் ஸோ என்னோடய வேலை. ஸோ மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரையும் இருக்கக்கூடிய எல்லா லெசனுமே ஷார்ட்கட் வீடியோ தரப்போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து கம்ப்ளீட்டாக வீடியோஸ் வந்து முடிஞ்சிடும். ஸோ முடிச்சுட்டு பின்னாடி சண்டே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ், சரிங்க? சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ அந்த ஹண்ட்ரட் கொஷினில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஸோ கண்டிப்பாக எல்லோரும் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் போட்டு அதை நீங்கள் டெஸ்ட்டு போட்டாலும் ஓகே தான், நீங்கள் பிடிஎஃப் வச்சு போட்டாலும் ஓகே தான். ஸோ அதோட ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சண்டே ஈவினிங்கே நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன், சரிங்களா? ஸோ எல்லாமே யூடியூப் சேனல், telegram சேனலில் ஃப்ரீயாக தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் அமௌண்ட் கட்டி ஃபீஸ் கட்டி யாராச்சும் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி ஃப்ரீயாக பண்ணுறவங்களே நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ யூடியூப்பில் பல லட்சக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கட்டி வந்து பார்த்தோன்னா நிறைய பிடிஎஃப்பு, மெட்டீரியலு ஸோ இந்த மாதிரிலாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து விருப்பம் இல்லை. ஸோ கல்வியை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணக்கூடாது. ஸோ அப்படியே அதுக்கு விலை கொடுத்தாலும் ஸோ நம்ம கரெக்டான அந்த ஒரு பேமெண்ட் அப்படிங்கிறத கரெக்டாக வாங்கணும். ஸோ ஏன் அப்படின்னா ஒரு பிடிஎஃப் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட்ஸ்குள்ளே வச்சா தான் என்ன மாதிரி இருக்கிற ஏழை மாணவர்களுக்கு ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவங்க பாட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ என்ன தான் உழைப்பை போட்டாலும் ஃபோனை வச்சுக்கிட்டு யூடியூப் சேனலில் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவனால் எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க முடியும். ஸோ என்ன தான் மோட்டிவேட் பண்ணாலும், என்ன தான் யூடியூப்பில் பிடிஎஃப் கொடுத்தாலும், என்ன தான் வீடியோஸ் கொடுத்தாலும், ஸோ கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டால் ஸோ நம்மளுடைய எஃபர்ட்டில் தான் இருக்குது. நம்ம அந்த வீடியோஸ் எப்படி பார்க்குறோம், எப்படி அப்சர்வ் பண்ணுறோம், எப்படி நோட்ஸ் எடுக்கிறோம், எப்படி டெஸ்ட்டு போடுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. சில பேர் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா பேட்சில் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஸோ ஜாயின் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒன் மந்த் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணவே விட்டுருவாங்க. ஸோ ஒரு வாரம் கேப் விட்ருவாங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டாயிரரூவா அவங்களுக்கு லாபம் தான். ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டியூட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. ஸோ என்னால் முடிஞ்ச வரை என்ன மாதிரி இருக்கிற ஏழை மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ இந்த ஒரு சேனலே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கீழே சிக்ஸ்த்து பாலிட்டி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா telegram சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ இப்போ வந்து சந்திக்கலாம். Thank you, thank you so much.